அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டிலலாம் ஒரு காலத்தில் வந்து நோட்டோக்கு கீழே தான் போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னு ஒரு இருந்ததுன்னா அது அந்த பாஜக கட்சி தான். அப்பேற்பட்ட கட்சி இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வருமா அல்லது பார்த்திங்கன்னா அந்த தொகுதியில் வெற்றி பெறுமா அப்படிங்கிற அளவுக்கு பேசும்படியாக மாறிருக்குன்னா அது உண்மையிலே பாஜகவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி தான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடும்போது அதிமுக பாஜக கூட்டணி போட்டி போடும்போது அந்த கட்சியை பார்த்திங்கன்னா பலரும் விமர்சனம் பண்ணாங்க. அந்த கூட்டணியை, இந்த கூட்டணி தேராது, கரை சேராது, படுதோல்வி அடையும், இது மதவாத கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படின்னு சொல்லி பல பல அரசியல் விமர்சகர்கள்ங்கிற பேரில் திமுக அனுதாபிகள்லாம் அதை விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அதையும் தகர்த்தெறிஞ்சு அந்த பாஜக கூட்டணி, அதான் அதிமுக கூட்டணி அப்போ கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா மாபெரும் வெற்றி அடைஞ்சது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அப்போ இருந்த வாக்கு சதவீதம் வித்தியாசம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூன்று சதவீதம் தான் இருந்தது. அப்போ அந்தளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு அப்போ ஆதரவு தெரிவித்தாங்க. அப்போ அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தொடர்ந்து அந்த கூட்டணியில் வந்து நீடிக்க முடியாமல் கடைசியில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தொகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி அதிமுகவும் சரி பாஜகவும் சரி இன்றைக்கி தனித்து களங்காணுங்குது. உண்மையிலேயே இந்த தனித்து களங்காணுங்கிறதுனால இன்றைக்கி யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்னா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு தான் நஷ்டம். ஏன்னா அதிமுக நினச்சிட்டு இருக்குது பாஜகலேருந்து நம்ம பிரிஞ்சதுனால அந்த அது வந்து ம மதவாத கட்சி, அதனால் நம்மளுக்கு வந்து இதுக்கு முன்னே அதையும் ரெண்டாயிரத்தி பதினா அந்த இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் அந்த பாஜக கூட கூட்டணி வச்சதுனால தான் நம்மளுக்கு வந்து சிறுபான்மையினரோட வாக்குகள் கிடைக்கல, அதனால பார்த்தீங்கன்னா நம்ம படுதோல்வி அடைஞ்சோம், அதுவும் இல்லாமல் பாஜகவுக்கு சப்போர்ட்டே கிடையாது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுத்தது. இப்போ என்னென்னா அதே தான் நம்பிட்டு இருக்கு இந்த அதிமுகவும். என்னென்னா நம்ம வந்து பாஜகட்டேருந்து விலகிட்டோம், அதனால் நம்மளுக்கு வந்து முஸ்லீம் கிறிஸ்டின் வாக்குகள் வந்து நல்ல கிடைக்கும், அதை வச்சு பல தொகுதியில் நம்ம வின் பண்ணலாம் அப்படி இப்படின்னு கணக்கு போட்டுட்டு மனக்கோட்டை கட்டிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து அந்த அதிமுகங்கிறது அந்த கட்சியை வந்து சுய பரிசோதனை செய்யணும். ஏன்னா அதிமுக அப்படிங்கிறது இப்போ பல சிதறிய அதிமுகவாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒன்றுபட்ட அதிமுகவாக இல்லை. மேலும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து முக்கியமான தலைவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சுட்டாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதோட கட்சியோட வாக்குகள் அப்படிங்கிறது தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட அதல பாதாளத்துக்கு போயிட்டு அதோட வாக்குகள் அப்படிங்கன்னு சொல்லக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயம்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ அந்த கட்சியிலேருந்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இப்படி போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீக்குனாங்களோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் கிட்டத்தட்ட பெரும்பான்மையான முக்குலத்தோர் வாக்குகள் அப்படிங்கிறது கிடையவே இல்லை. இன்னை வரைக்கும் முக்குலத்தோர் சமுதாயம்னு நிறைய பேர் சொல்லுதாங்க அதிமுகவில். அதாவது ரா ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார்னு சொல்லுவாங்க. அவங்களாம் முக்குலத்தோர் தான் ஒழிய முக்குலத்தோர் சமுதாயத்துக்கான அடையாளம் கிடையாது அவங்களாம். அவங்களாம் ஒரு காலமும் பார்த்தீங்கன்னா வாக்குகளை வாங்க முடியாது. உண்மையிலேயே அவங்களாம் அவங்க சொந்த தொகுதியில் வெற்றி பெற்றாலே பெரிய விஷயந்தான்.
ஆனால் அந்த அதிமுக பார்த்தீங்கன்னா பாஜகலேருந்து நம்ம பிரிஞ்சதுனால நம்மளுக்கு நல்லது, இனிமேல் நம்ம தான் மாபெரும் வெற்றி அடைவோம், திமுகவுக்கு அடுத்து நாம தான் மாற்று அப்படின்னு சொல்லி மனக்கோட்டை கட்டிட்டு எடப்பாடி பழனிசாமி சுற்றிட்டு இருக்காரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அதிமுக இந்த மக்களவை தொ தொகுதியில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை வாங்கின வாக்குகளை வாங்கினாலே அது பெரிய விஷயந்தான். அந்த அளவுக்கு பல இடங்களில் பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள்லாம் முகம் தெரியாத வேட்பாளர்களை போட்டிருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து இன்றைக்கி யாரை பிரதமர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தும், இல்லை அவங்க வெற்றி பெற்று என்ன செய்வாங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன உரிமையை யார்கிட்டருந்து வாங்க முடியும்? அது ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்கன்னா அது யா எதுக்கு ஜெயிக்கணும்னே தெரியாதுன்னு தான் அந்த அதிமுக காரணம். திமுக காரங்களே போன தடவை முப்பத்தி எட்டு எம்பி ஜெயிச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. இவனும் அதிமுக காரனும் தன்னந்தனியாக நின்று ஜெயிச்சு அவனை என்னது பண்ணானோ, தமிழ்நாட்டுக்கு அப்படி என்னத்தை பெற்று கொடுத்துருவானோ, ஒன்றும் கொடுக்க முடியாது. உண்மையிலேயே அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்குகள் மாதிரி தான். அது வீணாக தான் போகும், விளங்காமல் தான் போகும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வாக்காளர்கள் கொஞ்சமாக சிந்தித்து வாக்களிங்க, இந்த அதிமுகவுக்கு வாக்களிக்கணுமா என்னன்ட்டு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு இதனால் என்ன லாபம் அப்படின்னா, உண்மையிலேயே இந்த அதிமுக கிட்ட இருந்து இந்த பாஜக வந்து இந்த அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பிரிஞ்சு தனியாக களம் களம் காண்றது உண்மையாக அந்த கட்சிக்கு ரொம்ப நல்லது. எதனால் அப்படின்னா, அதாவது நீங்கள் இப்போ அதிமுக கூட இருந்து போட்டி போட்டீங்க அப்படின்னா ஒரு தொகுதியிலேயோ இல்லை இப்போ பொதுவாக தமிழ்நாடு ஃபுல்லாமே அப்படின்னாலும் நீங்கள் அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாக்குகள் வாங்கினாலும் அல்லது எந்த தொ தொகுதியில் வெற்றி பெற்றாலும் அதுக்கு வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதிமுகவால் தான் நடந்ததுன்னு சொல்லி கிளைம் பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக கூட்டணியில் பாஜக போட்டி போட்டது. அப்போ அவங்க கிட்டத்தட்ட நாலு தொகுதியில் வின் பண்ணிச்சு சட்டமன்ற தொகுதியில். ஈரோடு மொடக்குறிச்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி, அப்புறம் திருநெல்வேலி தொகுதி, அப்புறம் கன்னியாகுமரி நாகர்கோவில் தொகுதி. இந்த நாலு தொகுதியிலுமே பாஜக வின் பண்ணிச்சு. ஆனால் அந்த அதிமுக காரன் என்ன சொன்னான்னா, இந்த நாலு தொகுதியுமே பார்த்தீங்கன்னா எங்களால் தான் நீங்கள் வின் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அதிமுக கூட போட்டி போட்ட அந்த பாஜக போட்டி போட்டது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து தொகுதியில் போட்டி போட்டது. உண்மையிலேயே அதிமுகவால் வின் பண்ணதா இருந்தால் பத்து தொகுதியிலுமா வின் பண்ணியிருக்கணும். அது எப்படி நாலு தொகுதியில் மட்டும் கரெக்டாக வின் பண்ணிச்சு? அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா லூசுத்தனமாக இந்த அதிமுக காரன்லாம் இப்போ கிளைம் பண்ணிட்டு இருக்கானோ. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த நாலு தொகுதியிலேயே அப்போ தனியாக நின்று வெற்றி பெற்றால் அது முழு பார்த்தீங்கன்னா கிளைமும் பாஜகவுக்கு போயிருக்கும். ஆனால் அது முடிஞ்சு போன விஷயம். இப்போ வரக்கூடிய மக்களவை தொகுதி தொ தேர்தலில் இந்த பாஜக அப்படிங்கிறது தனித்து களங்காங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஆறு சதவீதமோ ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமோ வாக்கு சதவீதம் இருந்ததாக கண சொல்லுது. உண்மையிலே ரெண்டுலேருந்து எட்டு ஆனாலும் பத்து ஆனாலும் அது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாஜகவுக்கே சேரும், பாஜக தலைவர் அண்ணாமலைக்கே போய் சேரும். இதுவே நீங்கள் பாஜக அதிமுக கூட்டணிலேருந்து வாங்கினீங்க, பத்தில் பதினஞ்சே வாங்கினாலும் இது வந்து எங்களால் தான் நடந்ததுன்னு இந்த அதிமுக காரணம் மாறு தட்டி கொள்வானோ. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த தனியாக நின்று நீங்கள் இந்த கல களங்காண்டது உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம். அந்த கட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் வளர்ச்சி எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேலும் பார்த்தீங்கன்னா அதிமுகவை பல தொகுதிகளில் நீங்கள் ரெண்டாவது இடத்துலேருந்து மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டாலே அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதிமுகவுக்கு மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா ஒரு இதாகும், ஒரு அடி விழுந்த மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பாஜக காரங்க நல்ல விதமாக ஒர்க் பண்ணுங்கள், நல்ல விதமாக பார்த்தீங்கன்னா களப்பணியாற்றுங்க. நிச்சயமாக அதுக்கான பலன் தமிழ்நாட்டு மக்கள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணுவாங்க நல்லவங்களுக்கு. அதனால் தொடர்ந்து பணியாற்றுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பாஜக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் கிட்டத்தட்ட வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் அப்படின்னா நம்ம ஒரு சில தொகுதிகள் சொல்லலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வேலூர் தொ பாஜக கூட்டணியில் இருந்தாலும் பாஜக சிம்பிள் தான் அந்த இது அவங்க போட்டி போடுறது. வேலூரில் பார்த்தீங்கன்னா கதிரானந்து போட்டி போடுறார் திமுக சார்பில். அதே தே ஆப்போசிட்டில் பாஜக சார்பில் ஏசி சண்முகம் அவர்கள் போட்டி போடுறாரு. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாஜகவுக்கு நல்ல அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது, வெற்றி வாய்ப்புகள். அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா பாஜக வின் பண்ணாலும் ஆச்சரியப்படல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தொகுதி சொல்லலாம், கோயம்புத்தூர் பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டிக்கிட்ட தொகுதி. இந்த தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா பா அங்கே வந்து அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அண்ணாமலைக்குன்னு ஒரு தனியாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமே இருக்குது. உண்மையிலே இந்த கோயம்புத்தூர் தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா பாஜக வெற்றி பெறதுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்குது. அதுபோக ராமநாதபுரத்தில் அதுபோக ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் போட்டி போடுறாரு. இவர் வந்து தனிச்சின்னமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட பாஜக மாதிரி தான் அவர். அந்த ராமநாதபுரம் தொகுதியும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் சாதகமாக இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அங்கேயும் பாஜக வெற்றி பெறதுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்குது. அதுபோக திருநெல்வேலி ச மக்களவை தொகுதி, இந்த திருநெல்வேலி மக்களவை தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரபலமான ஒரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக சார்பில் போட்டி போடுறாரு. அவருக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் ஜான்சி ராணின்னு போட்டி போடுறாங்க. காங்கிரஸ் சார்பில் பார்த்தீங்கன்னா ராபர்ட் புருஸ் அப்படின்னு போட்டி போடுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருநெல்வேலியிலேருந்து கிட்டத்தட்ட ராபர்ட் புருஸ் அப்படிங்கிறது திருநெல்வேலியே கிடையாது, கிட்டத்தட்ட அவர் கன்னியாகுமரிக்காரு. அதுவே பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணி அப்படிங்கிறது திருநெல்வேலியிலேருந்து புறநகர் பகுதியை சார்ந்தவர். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே தொகுதிக்கு பெரிய லெவலில் அறிமுகம் இல்லாதவங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் சொந்த சமுதாய வாக்குகள் இங்கே நிறைய அதிக அளவில் இருக்கனால நிச்சயமாக அவருக்கான அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல் கன்னியாகுமரி தொகுதியில் பார்த்தீங்கன்னா விஜய் வசந்த் அப்புறம் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் போட்டி போடுறாரு. இந்த தொகுதியில் உண்மையிலே பார்த்தீங்கன்னா பாஜக வெற்றி பெறதுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பாஜக காரங்க தொடர்ந்து களப்பணியாற்றுங்க. நிச்சயமாக பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் அதிக அளவில் இருக்குது.